வணக்கம், நான் உங்கள் பெருக்குமார். தீதும் நன்றும் வலையொலியில் இன்றைக்கி என்ன நம்ம காணொலியாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து தினம் தினம் போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு மூலையில் வந்து ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா வட மாநிலத்தவரோட வருகை தான் காரணம் அப்படின்னு கிராமப்புறத்துலேருந்து நகரப்பகுதி வரைக்கும் அனைவராலும் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றதுனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் காரணம். அவங்க வர்றதுனால நம்ம தொழிலாளர்களோட வேலை வந்து பறிப்போகுது, பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்படுது, பாதுகாப்பு பிரச்சனை ஏற்படுது, நிறைய திருட்டு கொள்ளை கொள்ளை இந்த மாதிரி சம்பவத்தில் வந்து வந்து நிறைய ஏற்படுது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து நம்ம தமிழக மக்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அது அந்த பிரச்சனை, அந்த குற்றச்சாட்டு வந்து சரியானதா இல்லையா, நம்ம தமிழக மக்கள் வந்து அதனால் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து தமிழக தொழிலாளர்களையே நேரடியாக போய் நம்ம நேர்காணல் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும்.
வணக்கம். தீதும் நன்றுல இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவோட டாலர் சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற திருப்பூர் மாநகராட்சி தான் நம்ம வந்திருக்கிறோம். திருப்பூர் ஏன் டாலர் சிட்டி அப்படின்னு இங்கே தான் வந்து பனியன் ஏற்றுமதியில் வந்து தலை சிறந்து விளங்குறதுனால பலதரப்பட்ட மக்களும் இங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, பலதரப்பட்ட தொழிலும் இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. அதில் முதன்மையாக இருக்கிறது வந்து பின்னலாடை ஏற்றுமதி தான். அப்படி இந்த பின்னலாடை ஏற்றுமதியில் வந்து வடமாநிலத்தவரோட ஆதிக்கம் வந்து அதிகப்படியாக இருக்குதா, அதனால வந்து நம்ம தமிழக மக்கள் தொழிலாளர்கள் இவங்களோட வாழ்க்கை வந்து ஏதாவது பொருளாதார ரீதியாக பின்னடைவு ஏற்பட்டிருக்கா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கா, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத அவங்ககிட்டே நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
வணக்கம், என் பேர் மகேந்திரன்.
நீங்கள் இங்கே என்ன வேலை செய்கிறீங்க, எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க?
திருப்பூரில் ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக வேலை செய்கிறேன். அதாவது பனியன் கம்பெனியில் தான் வேலை செய்கிறேன், டெய்லராக வேலை செஞ்சுட்ருக்கேன்.
அப்படிங்களா, சரிங்கண்ணா. இப்போ பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேன்றீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த பனியன் துறையில், இந்த கம் கம்பெனி துறையில் வந்து வடமாநிலத்தவரோட வருகையினால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கா?
பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது, இல்லைனாலும் அதை மறுக்க முடியாது. அது என்னென்னா, இப்போ நம்ம டெய்லியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம வேலை செய்கிறது பார்த்தோம்னா ஆறு நாள்னா ஆறு நாள் வேலை இருக்கும். அது நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ இவங்க வந்ததுனால என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சம்பளம் வந்து ஒரு நம்ம குடும்பத்தை ஓட்டுறதுக்கு நம்ம தனியாக ஒரு ஃபேமிலியாக வந்து தங்கி இருக்கும்போது நாலு பேருக்கு நம்ம இருப்போம். நாலு பேர் தான் ரூம் எடுக்க முடியும், நாலு பேர் இருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாடகை கொடுத்துட்டு இருந்துட்டு இருந்தோம். ஆனால் இந்திக்காரங்க அப்படி கிடையாது. ஒரு பத்து பேர் ஒரே ரூமில் தங்கிக்கிறாங்க. ஐயாயிரரூபா வாடகைனா பத்து பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வர்றதுல வருமானம் வந்து கம்மியாக வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் நம்ம அப்படி பண்ண முடியாது. ஆனால் கரெக்டான ஊதியம் நம்மளுக்கு தேவைப்படுது. அவங்களுக்கு பத்து ரூபான்றது அஞ்சு ரூபா கொடுத்தா கூட அவங்க வேலை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
அதனால் கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்பு தான்.
அப்படிங்களா? இதனோட இவங்க வராதுக்கு முன்னாடி உங்களுக்கு சரியாக இருந்துச்சா?
கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு.
ஏன்னா நீங்கள் பதினெட்டு வருஷம்னு சொல்கிறீங்க, இவங்க வராதுக்கு முன்னாடி நீங்கள் இருந்திருக்கலாம். அப்போது இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
அந்த அந்த மாதிரி பிரச்சனை ரேட் இருக்கும்.
ஆ.
நல்ல வேலை இருக்கும், வாரம் ஃபுல்லாக வேலை இருக்கும், ஓவர் டைம் பார்க்குற அளவுக்கு வேலை இருக்கும், செஞ்சுட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வாரத்தில் மூணு நாள் நாலு நாள், அதாவது இங்கேருந்து விட்டு ஊருக்கு போனால் வேறு எந்த வேலையும் தெரியாது இந்த வேலையை தவிர. அதனால் வேறு வழியே இல்லாமல் இங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது, கட்டாயத்தில் இருக்க வேண்டியதாக இருக்குது.
உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் ஜெயபிரகாஷ்.
ஜெயபிரகாஷ். ஓகே, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்கண்ணா திருப்பூரில்?
நான் திருப்பூரில் கார்மெண்ட்ஸில் டெய்லராக வேலை செஞ்சுக்கிறேன். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுக்கிறேன்.
இருபது வருஷமாக வேலை செய்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, நான் இப்போ மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, கிராமத்து பகுதியிலிருந்து நகரப்பகுதி வரைக்கும் வட மாநிலத்தரோட வருகையினால் எங்களோட வேலை வந்து பறி போயிடுச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
அது உண்மைதானா?
உண்மைதான். அவங்க வர்றதுனால நமக்கு ஏகப்பட்ட லாஸ் தான்.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குங்களா?
அதனால பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க.
என்ன என்ன இதில் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
இப்போ நம்ம ஒரு வேலையை வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ஆ
அப்படிங்கிற பட்சத்தில் முதலாளிங்க எல்லாமே அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. நமக்கு ரொம்ப அதனால ரொம்ப பாதிக்கப்படுறோம். நம்ம எங்கள் குடும்பத்தோடு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸாக வராங்க. அவங்களுக்கு அங்கேருந்து ஒரு குறைஞ்ச ஊதியம் சாப்பாடு இருந்தால் கூட போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவங்க வராங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது சரியாக போகுது. அது வந்து முதலாளிங்களுக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இதனால நம்ம தான் பாதிக்கப்படுறோம். இப்போ என் கூட வேலை செஞ்சவங்க பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலில் திருப்பூருக்கு வந்தேன். ஒரு பத்தாவது படிச்சுட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்தேன். இன்னைக்கு அளவு பார்த்தீங்கன்னா என் கூட வந்தவங்க பாதி பேர் இல்லை. ஏன்னா வந்து அன்னைக்கு என்ன ஊதியம் வாங்கணுமோ, அன்னைக்கு என்ன சம்பளம் வாங்கணுமோ, இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு அதே சம்பளம் தான் வாங்குறோம். நாங்கள் பாதி பேர் வந்து ஊர்லேயே ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஊர்லேயே போய் செட்டில் ஆகிட்டாங்க. காரணம் என்னன்னா, நம்ம ஆட்களுக்கு இங்கே வேலை குறைவாயிடுச்சு, அவங்க வருகை அதிகமாயிடுச்சு.
இல்லைண்ணா, இப்போ கூட பார்த்தீங்கன்னா த ஏற்றுமதி தலைவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நிறைய வேலைவாய்ப்பு வந்து வந்துருச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வேலைக்கு தேவைப்படுது, நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக திருப்பூர் நோக்கி வாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை தயாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, நீங்கள் சொல்கிறத நானும் கேள்விப்பட்டேன், நியூஸில் பார்த்துருக்கிறேன். அவங்க வந்து சொல்கிறது வாஸ்தவம் தான். வாஸ்தவம்னா அவங்க வந்து ரெண்டு லட்சம் பேர் தேவைப்படுதுன்னா குறைஞ்ச ஊதியத்தில் தேவைப்படுதுன்னு தான் கூப்பிடுறாங்க. இங்கே உள்ள நம்ம தமிழர் நம்ம நம்ம பசங்களே பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்களும் சரி, தமிழ் ஆட்கள் வந்து இங்கே வேலை இருக்குது வாங்க வேலை செய்யுங்க அப்படின்னு யாருமே சொல்கிறது இல்லை. ஏன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல இருந்து ஊர் ஊராக ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக எத்தனையோ பேர் வேலை இல்லாத பட்டதாரிங்க, வேலை இல்லாத இளைஞர்கள் எல்லாமே ஊரில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து வெளியூர் போகிறாங்க, பெங்களூரு சரி, இந்த பக்கம் ஹைதராபாத் இப்படி வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இங்கே கூப்பிடுறது ஏன்னா நம்ம வந்து இங்கே வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு செய்கிற வேலையை அவங்க ரொம்ப சீப்பாக செய்கிறாங்க. வெளி இங்கே உள்ள முதலாளிகள் இங்கே உள்ளவங்களுக்கு வேலை செய்யணுன்றது இல்லை. அவங்களுக்கு தேவை ரெண்டு லட்சமோ நாலு லட்சமோ சரி, குறைஞ்ச ஊதியத்தில் ஆட்கள் வேணும்.
ம் நீ உங்கள்
அதனால அவங்கள கூப்பிடுறாங்க. இங்கே இருக்கிறவங்கள மறுக்கப்படுறாங்க.
ஆனால் உங்கள் சைடில் வந்து கம்மியான ஊதியம் கொடுத்துட்டு வேலை செய்ய சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரியாக வேலைக்கு வர்றதில்ல, திங்கக்கிழமை இப்போ ஞாயிற்றுக்கிழமை சம்பளம் கொடுத்து சனிக்கிழமை நைட்டு சம்பளம் கொடுத்தோ இல்லை ஞாயிற்றுக்கிழமை சம்பளம் கொடுத்தோ நம்ம அனுப்புனோங்கன்னா திங்கள் செவ்வாயில் வேலைக்கு வர்றதில்ல, புதன்கிழமை தான் வேலைக்கு வராங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான். அதுக்காக ஒரு நூறு பேர்னா ஒரு பத்து பேர் அந்த மாதிரி செய்யலாம், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அந்த பத்து பேர் செய்கிற தப்புக்கு நாங்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறோம். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு இருக்கிறேன், பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், ஃபீஸ் கட்டணும், எல்லாமே தான் பண்ணணும். இப்போ அந்த குடிச்சிட்டு செய்கிற ரெண்டு பேர் செய்கிற தப்பால இப்போ நான் பாதிக்கப்படுறேன்ல, இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? பக்கத்தில் நியூ திருப்பூர் சிப்காட் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கம்பெனிஸ் இருக்குது. ஆரம்ப காலத்தில் அது ஆரம்பிச்சது தமிழகத்தில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறதா தான் ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே குடும்ப குடும்பமாக வந்து ஃபுல்லாகவே தமிழ்நாட்கள் தான் அங்கே வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. நம்ம தமிழ்நாட்களுக்கு ரொம்ப குறைவான வேலை இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டை வச்சு மொத்த மொத்தமாக ஆள் கொண்டு வந்து இறக்கிறாங்க. அவங்களோட நோக்கம் இங்கே வந்து எல்லாருக்குமே வேலை கொடுக்கணும், இந்த மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணும், தமிழர்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்றது கிடையாது. குறை எடுத்துட்டிங்கன்னா நூற்றுக்கு ஒரு பத்து சதவீதம் பேர் தான் தமிழ்நாட்கள் இருக்காங்க. மீதி எல்லாம் வட மாநிலத்துக்காரங்க தான் இருக்கிறாங்க. இது எப்படி நம்ம வந்து பாதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்?
சரி, உங்களோட உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு வந்து உங்களுக்கு இது இது நடந்தால் எங்களுக்கு அது சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு தீர்வு என்னன்னா தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வேலை கொடுக்கணும்.
என் பேர் அசோக்குமார்,
அசோக்குமாருங்களா? சரி, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
டைலர், சிங்கர் டைலர்.
அப்படிங்களா? இங்கே திருப்பூரில் எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக வேலை செய்கிறேன்.
இருபது வருஷமா. சரிங்களா. இப்போ வட மாநிலத்தவரோட இங்கே வடமாநில தொழிலாளர்கள் வந்ததுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆமாம், ஏகப்பட்ட பாதிப்பு எங்களுக்கு.
என்னென்ன பிரச்சனை அது மாதிரி?
அவங்க வந்ததுனால எங்கள் வேலை பறி போயிடுச்சு.
ஆ
அதுக்கு முன்னே பத்து வருஷத்துக்கு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் நல்லா தமிழ்காரங்க நல்லா வேலை கிடச்சிச்சு. இப்போ அவங்க இடையில அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. இப்போ அதிகபட்சமாக வந்ததுனால எங்களுக்கு வேலை ரொம்ப கம்மி. எங்கே பார்த்தாலும் அவங்க தான் இருக்கிறாங்க. குறைஞ்ச சம்பளத்துக்கு அவங்க வேலை செய்கிறாங்கன்றதுனால ஓனருங்களும் அவங்கள தான் வச்சு வேலை செய்கிறாங்க.
அப்படிங்களா? இப்போ ஏற்றுமதி சங்க தலைவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு வந்து இருக்குது, திருப்பூருக்கு தேவைப்படுறாங்க.
ம்
நீங்கள் இதுக்கு திருப்பூரை விட்டு நீங்கள் போயிருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, உடனடியாக வாங்க, வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு இருக்குன்றாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவங்க ஒரு கம்பெனி பத்து கம்பெனி வச்சுருக்காங்க, ஆள் தேவைப்படும். தமிழ்காரங்க பற்றாக்குறையானால அவங்க வச்சு வேலை செய்கிறாங்க. அவங்க நேரம் காலம் பார்க்காத செய்கிறதுனால அது நம்மளால் தமிழ்காரங்க தண்ணி போட்டுறாங்க, அது போட்டுறாங்க, அவங்க இல்லாத காரணம்லாம் சொல்கிறானுங்க.
ஆ
அவங்க தேவைக்காக அவங்க வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் தமிழ் ஆளுங்க நம்ம தான் பாதிக்கப்படுறோம் அவங்க வர்றதுனால.
இந்த குற்ற ஆனால் நீங்கள் சொன்னதுல ஒன்று புரியுது. இப்போ தமிழ்காரங்க வந்து குடிச்சிட்டு வேலைக்கு வருமானம் ஒரு குற்றச்சாட்டு வந்து முதலாளிங்க மத்தியில் வைக்கிறாங்க, அது உண்மையானா?
ஆமாம், ஒரு சிலர் இருக்கிறாங்க தான், எல்லாருமே அப்படி எண்ண முடியாது. ஒரு சிலர் ரெண்டு நாள் ஒரு நாள் வேலைக்கு வராமல் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரையும் அந்த மாதிரி போட முடியாது, பழி போட முடியாது.
எல்லாரும் மொத்தம் பொதுவாக வந்து தமிழ்காரங்களே வந்து குடிச்சிட்டு வந்து வேலைக்கு வர்றதுன்னு சொல்கிறாங்க.
ஆ குடிச்சிட்டு வராங்கன்னா அவங்க ஒரு பழி போட்டு அவங்க ஹிந்திக்காரங்க வர்ற காரணம் வச்சுன்னு அவங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க.
ரமேஷுங்க சார்.
நீங்கள் திருப்பூரில் என்ன வேலை செய்கிறீங்க? எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க?
பன்னெண்டு வருஷமாக வேலை பார்க்குறேங்க.
பன்னெண்டு வருஷமா. என்ன வேலை பார்க்குறீங்கண்ணா?
டெய்லர் தாங்க, சிங்கர் டெய்லரு.
சிங்கர் டைலருங்களா? சரி சரிண்ணா. இப்போ வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழகத்துக்கு வேலைக்கு வந்ததுனால தமிழோட வேலை வந்து பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பூரில் அதே நிலைமை இருக்கா உங்களுக்கு? நீங்கள் அதில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அந்த மாதிரி?
பாதிக்கப்பட்டு இருக்கிறேங்க.
என்ன பா எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
வாரத்தில் மூணு நாள் வேலை இருக்குங்க.
சரிங்க.
மூணு நாள் லீவ் விட்றாங்க. அது மூணு நாள் சம்பாரித்து குடும்பத்தை ரன் பண்ண என்னால் முடியலைங்க.
இவங்க வராதுக்கு முன்னாடி நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஏற்றுமதி தொழிலாளர் சங்கம் வந்து அந்த தலைவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டு லட்சம் பேர் தேவைப்படுது, நிறைய வேலை வாய்ப்பு வந்து நிறைய வந்துருச்சு, இப்போ எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் பற்றாக்குறையாக இருக்குது, எந்த மாநிலமாக இருந்தாலும் எங்களுக்கு ரெண்டு லட்சம் பேர் தேவைப்படும், உடனடியாக நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு?
ஏற்றுமதியாளர் சொல்லுவார், ஓனர் சொல்லுவாங்க.
ஆ,
நம்ம வேலை செய்யறதுக்குன்னா ஊதியம் நம்மளுக்கு வேணுங்களே.
அப்படிங்களா?
வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறோம்னா ஒரு நாலாயிரம் சம்பாரிச்சிட்டு போகிறேன். குடும்பத்தை வந்து நான் வந்து ஹிந்தி பாய்ஸ் வந்து அஞ்சு ஆறு பேர் ஒரு ரூமுன்ட்டு நான் ஃபேமிலி மேன். என் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா செலவாகுது. என்னுடைய பர்சனல் செலவு இரநூறுவா ஆகுது. நான் எப்படி ரன் பண்ண முடியுங்க? வாரத்தில் மூணு நாள் வேலை செஞ்சு மூணு நாள் தான் வேலை கொடுக்குறாங்க.
அந்த அளவுக்கு வேலை பற்றாக்குறை வந்து வடமாநிலத்தவர்கள் வந்ததுனால தான் நடக்குது.
வந்ததுனால தான் பிரச்சனைங்க.
மகேஷுங்க.
மகேஷ், நீங்கள் திருப்பூரில் என்ன வேலை செய்கிறீங்க? எவ்வளோ நாளாக வேலை செய்கிறீங்க?
பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேங்க.
சரிங்க, பத்து வருஷமாக வேலை செய்கிறீங்களா?
பத்து வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க. ஆமாம்,
சரி சரிங்க. இப்போ தமிழகத்தில் எங்கே போய் பார்த்தாலையும் எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்னென்னா, வட மாநிலத்தவர் வந்து இங்கே வேலைக்கு வந்துட்டாங்க, அதனால எங்களோட வே வேலை வந்து பறி போயிடுச்சு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இப்போ நீங்கள் செய்கிற அந்த பனியன் கம்பெனியில் வேலை வந்து இருக்கு, வேலை செய்கிறேன்றீங்க, இதில் அந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு உங்களுக்கு வந்திருக்கா?
வந்திருக்கு வந்திருக்குங்க.
என்ன மாதிரி பாதிப்பு வந்திருக்குங்க?
எங்களுக்கு வேலை வந்து பற்றாக்குறையாக இருக்குது. ஓவர் டைம் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
அப்படிங்களா? ஆ,
சம்பளம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப குறைவாக கிடைக்குது.
சரிங்க.
இதை வச்சு என் குடும்பத்தை பா பார்க்க முடியாத நிலைமைக்கு இருக்குது.
இது இது தொடர்பாக வந்து முதலாளிங்கிட்டயே அந்த மாதிரி ஏதாவது பேசியிருக்கீங்களா? எங்களுக்கு வேலை கம்மியாக இருக்குது, எங்களுக்கு ஊதியம் வந்து பத்தலை அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருக்கீங்களா?
பேசி பேசியிருக்குங்க.
ஆ, அவங்க என்ன சொன்னாங்க அதுக்கு?
அவங்க வந்து சரியாக வந்து தமிழ் ஆளுங்களை வந்து வேலைக்கு வச்சுக்கிட்டா வாரத்துக்கு லீவ் போட்டுறாங்க, வெளியாளுங்க அவங்கள வச்சு தான் வேலை பார்க்க முடியுது, நம்ம ஆளுங்க வேலை சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஓனர் சொல்கிறாங்க.
ஆ, சரிங்க. ஆ ஆ
இப்போ அப்படி வந்து எல்லோரும் அந்த மாதிரி லீவ் எடுத்துக்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் கம்பல்சரி அதாவது நூற்றி பத்து பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆ
அதனால் எங்களுக்கு வந்து இப்போ சம்பளம் ரொம்ப குறைவாக தான் கொடுக்குறாங்க. அது வந்து தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. சம்பளம் ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து வட மாநிலத்தவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், வந்ததுக்கப்புறம்.